அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், பேட்ட ரஜினி சாருடைய படம் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தில் வில்லன் நடிச்சிருக்க விஜய் சேதுபதி அவர்கள் தற்போது தெரிவிச்சிருக்காரு. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரஜினி, விஜய் சேதுபதி, சசிகுமார், த்ரிஷா, சிம்ரன், நவாசுதீன் சித்திக் உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் பேட்ட. சன் பிக்சர்ஸ் தயாரித்துள்ள இந்த படத்தை உதயநிதி ஸ்டாலின் வெளியிடுகிறார். ஜனவரி பத்தாம் தேதி வெளியீட்டுக்கு திரையரங்கில் ஒப்பந்தம் செய்வது, விளம்பரப்படுத்துவது என படக்குழு தீவிரமாக பணிபுரிந்து வருகிறது. இதில் ஒரு பகுதியாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் படக்குழுவினருடைய சிறு பேட்டியை வெளியிட்டு வருகின்றது. இதில் பேட்ட படத்தில் வில்லனாக நடித்திருக்கும் விஜய் சேதுபதி பேட்டியின் கேள்வியும் பதிலும் வெளியாகியுள்ளது. பேட்ட படப்பிடிப்பின் போது நடந்த முக்கியமான தருணங்கள் குறித்து விஜய் சேதுபதி அவர்கள் நம்மிடம் பகிர்ந்துள்ளார். நானும் ரஜினி சாரும் கேரவனில் ஒரு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம். மறுபடியும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடித்தது பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, இந்த கேள்வியை என்னிடம் கேட்கக்கூடாது என்று நினைக்கின்றேன். நானும் கார்த்திக் சுப்புராஜும் சேர்ந்து பணிபுரிவது என்பது முடிவெட்டுவது போன்றது. கார்த்திக் எப்போதும் என் மீது பெரிய நம்பிக்கை வைத்திருப்பார். எங்களுக்குள் எத்தனை முறை கருத்து வேறுபாடு வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி எங்களுக்கு இடையில் அன்பு இருந்து கொண்டே இருக்கும். அவருக்கு மிகப்பெரிய நன்றியை கூறிக்கொள்கிறேன். பேட்ட படத்தை ஒரு வார்த்தையில் விவரிக்க முடியுமா? ரஜினி சார் படம். இவ்வாறு விஜய் சேதுபதி அவர்கள் பதிலளித்துள்ளார். மேலும் இது ஒரு பக்கம் பேட்ட படத்தோட படக்குழு வந்து பேட்ட படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் இதே தேதியில அஜித் அவர்களோட விஸ்வாசம் படமும் வெளியாக போகுது. இந்த ஒரு காரணத்தினால ரெண்டு படத்துக்குமே தியேட்டர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியாக தான் கிடைச்சிருக்கு. அதாவது மொத்தம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூறு தேட்டர் இருக்கு. இதில் ரெண்டு படத்துக்குமே பாதி பாதி தான் தேட்டர் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த ரெண்டு படத்துக்கும் நிறையவே போட்டி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் ரஜினி ரசிகர்களிடையேவும் அஜித் ரசிகர்களிடையேவும் ஒரு பனிப்போரே நடந்து வருது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டும் ஒரே நாளில் வெளியானா கண்டிப்பாக ரசிகர்களிடையே ஒரு பெரிய மோதல் இருக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி, இப்படி ரசிகர்கள் தான் மோதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா படக்குழுவே கொஞ்சம் ஓரளவுக்கு மோதிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ட்ரைலர் இவங்க ஒரு மாதிரி வெளியிட, அதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி அவங்க வெளியிட, ஆரம்பத்தில் இவங்க தான் வந்து அந்த சில வசனங்கள் வந்து விஸ்வாசம் படத்துக்கு எதிராக வெளியிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் சிவா அவர்கள் வந்து இதுக்கான விளக்கம் கொடுத்தாரு. நாங்கள் வந்து வேணும்னே பண்ணல, ஆக்சுவலாக இது வந்து கதையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அதே போல் அதை வந்து பெரிய விஷயமா பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் படக்குழு இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அது மட்டும் இல்லாமல் ஒரு டெக்னீஷியன், அதாவது ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னீஷியன் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அஜித் அவர்கள் வந்து ரஜினி சார் எப்படி இருக்காரு, அந்த படம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி விசாரிப்பாராம். அதே போல் ரஜினி சாரும் வந்து அஜித் அவர்களை பற்றி விசாரிப்பாராம். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை இருக்குது, ஆனால் வெளியே ரசிகர்களிடம் தான் தேவையில்லாத மோதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சிவா அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, லாஸ்ட்டாக ஒரு பேட்டியில் வந்து இந்த மாதிரி அஜித் சாருக்கு வந்து இது சுத்தமாக பிடிக்காது, அதனால தான் அவர் வந்து ரசிகர் மன்றமே இல்லாமல் இருக்கார், இது இன்னைக்கு வரைக்குமே அவர் வந்து ரசிகர் மன்றம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காருங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேட்டை படத்துலேருந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்துக்காக வாழ்த்து கூறியிருக்காங்க.
மேலும் இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் நாளைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு படத்தையும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எந்த படத்தை முதல்ல பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.